தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அரசு தொழில்நுட்ப கல்லூரியின் விடுதியில் கடந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மர்மமான முறையில் மரணமடைந்த திருநெல்வேலி மாவட்டம் பர்கிட் மாநகரம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற மாணவனின் இறப்பு பெரும் அதிர்ச்சியையும் சந்தேகத்தையும் அளிக்கிறது என்றும், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் விடுதி கழிவறையில் விக்னேஷ் என்ற மாணவன் இறந்து கிடந்ததாக கூறுகிறார்கள். கழிவறையில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் மாணவனுக்கு அதில் அதிக அளவு ரத்தம் கொட்டி கிடப்பதை காண முடிகிறது. இச்சம்பவம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது என்றார். கல்லூரி மாணவன் விக்னேஷ் உடலை தேனி அரசு மருத்துவமனையில் உடற்கூறாய்வு செய்யாமல் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தேனி மேற்கு மாவட்டம் சார்பில் நீதி வேண்டி சட்ட போராட்டம் நடத்தினார்கள். மேலும் காவல்துறை இவ்வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்து சிபிசிஐடியிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை செய்ய வேண்டும் என கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அரசு கல்லூரி விடுதியில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருப்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆனால் காவல்துறை மாணவன் வலிப்பு அல்லது எறும்பு கடித்து இறந்ததாக கூறுகின்றனர். வழக்கமாக மாணவர் படுகொலையில் கொலையாளிகளை பாதுகாக்க காவல்துறை சார்பில் தொடர் கட்டுக்கதைகள் இனி மக்கள் நம்ப மாட்டார்கள். மாணவன் விக்னேஷ் இறப்பு படுகொலை என்று தெரிந்தும் காவல்துறை இதனை மூடி மறைக்க நினைக்கிறது. மாணவன் விக்னேஷ் இறப்பில் தடங்கள் தடயங்கள் பார்த்தால் தெரியும், இது அப்பட்டமான படுகொலையே. இந்த படுகொலையில் காவல்துறை மீது நம்பிக்கையில்லை என்று மாணவனின் தரப்பில் கூறுகின்றனர். இவ்வழக்கை சிபிசிஐடி விசாரணை வேண்டும் என்றும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் பல்வேறு இயக்கங்கள் இணைந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இந்த படுகொலையில் உண்மைத்தன்மை என்ன என்பதை விசாரித்து வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் மாணவன் விக்னேஷ் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இனிமேலும் இதுபோன்ற மாணவர் படுகொலை சம்பவங்கள் நடக்காத வண்ணம் தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் பெ. ஜான்பாண்டியன் அறிக்கை விட்டுள்ளார்.